அரிவாட்டாய நாயனார். மங்கலம். சோழர்களது காவிரி நாட்டிலே கணமங்கலம் எனும் ஓர் ஊர் உள்ளது. அது நீர்வளம் நிலவளம் முதலியவற்றாற் சிறந்து விளங்குவது. அவ்வூரிலே வாழ்ந்த வேளாளரின் தலைவராக தாயனார் எனும் செல்வந்தர் இருந்தார். அவர் சிவபாதம் மறவாத சீருடையாளர். மனையறம் பூண்டு வாழ்ந்த அவர் சிவபெருமானுக்கு ஏற்றன என்று செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் நாள்தோறும் கொண்டு வந்து திருவமுது செய்விப்பார். இத்திருத்தொண்டினை அவர் வறுமை வந்த காலத்தும் விடாது செய்து வருவார் என உலகுக்குக் காட்டி அது கொண்டு உலகை உய்விக்கும் பொருட்டு இறைவர் அவரது வழிவழி வந்த செல்வத்தைச் சென்ற வழி தெரியாது மாற்றினார். அதனால் அவரது செல்வம் யானை உண்ட விளாங்கனி போல உள்ளிற்று மறைந்தது. அப்போதும் நாயனார் உமையொருபாகருக்கு தாம் முன் செய்து வந்த திருப்பணிகள் முட்டாது செய்து வருவாராயினர். கூலிக்கு நெல்லறுத்து வாழ்பவராய் கூலியாக கிடைத்த செந்நெல்லை கொண்டு இறைவருக்கு திருவமுது ஆக்கினார். கார்நெல் அறிந்து கார்நெற்கூலி கொண்டு தாம் உண்டு வந்தார். இந்நிலையினையும் மாற்ற இறைவர் திருவுளம் பற்றவே வயல்களில் எல்லாம் நல்ல நீண்ட செந்நெல்லேயாகி விளைந்தன. அவற்றை அறுத்த நெற்கூலியினை கொண்டு இது அடியேன் செய்த புண்ணியமே ஆகும் என்று சிந்தை மகிழ்ந்து அக்கூலியெல்லாம் திருவமுதுக்கே ஆக்கினார். தம் வீட்டு கொல்லையில் வளர்த்த கீரை வகைகளை கொய்து மனைவியார் சமைத்துத்தர அதனை உணவாக கொண்டார். வீட்டுத் தோட்டத்தில் உள்ள கீரை வகைகள் தீரவே அருந்ததி அனைய மனைவியார் தண்ணீரை வார்க்க அதனை அன்பாளர் அமுது செய்து முன்போல பணி செய்து வந்தனர். ஒருநாள் தொண்டனார் இறைவர்க்கு ஊட்ட அவரது அன்பு போன்ற தூய செந்நெல்லரிசியும் பசிய மாவடுவும் மென்கீரையும் கூடையிற் சுமந்து செல்ல மனைவியார் அவர் பின்பு மட்கலத்தில் ஆனைந்து ஐந்து ஏந்திச் சென்றனர். இவ்வாறு செல்லும் பொழுது திருமேனி வாடியதனால் கால் தளர்ந்து தப்பி தாயனார் வீழ்ந்தார். மட்கலம் மூடும் கையினால் காதல் மனைவியார் அணைத்தும் கூடையிற் கொண்டவை எல்லாம் கமறிட் நிலத்திற் சிந்தின. அது கண்டு தாயனார் இனி அங்கு ஏன் போதல் வேண்டும் என வருந்தினார். அளவில்லாத தீமையுடையேன், இறைவன் அமுது செய்யும்பேறு பெற்றிலேன் என்று உருபிறப்பினை அறிவார் போன்று அரிவாள் கொண்டு உள்ளந்தண்டு அரும்படி கழுத்தினை அறியத் தொடங்கினார். அப்பொழுது கமரின்றும் அம்பலத்தாடும் ஐயரது வீசிய கையும் மாவடு ஆறு அருந்தும் விடேல் விடேல் என்று ஓசையும் உடனே ஒருங்கு எழுந்தன. இறைவரது திருக்கை அன்பரது கழுத்தறியும் திண்ணிய கையினை பிடித்து கொள்ளவே அவரும் அச்செயல் தவிர்த்தனர். அறிந்த ஊரும் நீங்கியது. அன்பனார் அஞ்சலி கூப்பி நின்று அடியேனது அறிவில்லாமையைக் கண்டு என் அடிமை வேண்டி கமரின் வந்து இங்கு அமுது செய்தருளும் பரனே போற்றி என்று பலவாறு துதித்து வணங்கினார். இறைவர் இடப வாகனராய்த் தோன்றி நீ புரிந்த செய்கை நன்று. உன் மனைவியுடனே கூட நம் உலகில் என்றும் வாழ்வாயாக என்று அருளிச் செய்து அவர் உடனே அடிசேர திரு அம்பலத்தில் எழுந்தருளினார்.